தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட ஒரு கொடூரம் தற்பொழுது வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட தமிழ் பெண்கள் பாலியல் அடிமைகளாக நடாத்தப்பட்டு வருகின்றார்கள். இதுதான் அந்த செய்தி. இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. யுத்த காலங்களில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் சரணடைந்த அல்லது ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட தமிழ் பெண்கள் பாலியல் ரீதியாக சித்திரவதைக்குள்ளானதான குற்றச்சாட்டுக்கள் ஆதாரங்களுடன் தற்பொழுது வெளியாகியுள்ளன. ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் பெண்கள் பாலியல் ரீதியிலான சித்திரவதைகளுக்கு பாரிய அளவில் உள்ளானதாக ஐடிஜேபி, அதாவது International Truth and Justice Project என்கின்ற அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த பெண்களுக்கு பாலியல் ரீதியிலான சித்திரவதைகளை மேற்கொள்ளுவதற்காக இலங்கையில் பல இடங்களிலும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் இரகசிய பாலியல் முகாம்களை அமைத்து செயற்படுத்தி வருவதாகவும் ஐடிஜேஎஃப் என்கின்ற இந்த அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது.
எனக்கு அடித்து சப்பாத்து காலால் எல்லாம் முழக்கி இந்த உடுப்பெல்லாம் கலட்டி பேருந்து திரும்ப பொலித்தீனால் பெட்ரோல் நினைக்கப்பட்ட பொலித்தீனால் முகத்தை முகத்தை மூடி நான் அப்போ மயங்கிட்டேன்.
ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் தலைமையகத்தில் பெண்களுக்கு எதிரான அனைத்து வித பாரபட்சங்களையும் இல்லாதொழிக்கும் ஐநா குழுவின் கூட்டத்தொடர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி முதல் நடைபெற்று வருகின்றது.
இந்த கூட்டத்தொடரில் பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி நடைபெற்ற மாலை நேர அமர்வில் இலங்கையில் போர்க்காலத்திலும் அதற்கு பின்னரும் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமைகள் உட்பட கொடூரங்கள் தொடர்பில் ஜஸ்மின் சூக்கா தலைமையிலான ஐடிஜேஎஃப் உள்ளிட்ட பல அரசு சார்பற்ற அமைப்புகள் அறிக்கைகளை சமர்ப்பித்திருந்தன. முன்னாள் போராளிகள் மற்றும் போரினால் கணவன்மாரை இழந்த பெண்கள் ஆகியோர் போர் இடம்பெற்ற பகுதிகளில் தொடர்ந்தும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகி வருவதாகவும் இதன்போது அறிக்கை சமர்ப்பித்த பிரதிநிதிகள் ஐநா குழுவினரிடம் சுட்டிக்காட்டினர். இந்த நிலையிலேயே ஐநா குழுவிற்கு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் சித்திரவதைகள் தொடர்பான அறிக்கையொன்றை ஐடிஜேபி கையளித்துள்ளது. தனது குற்றச்சாட்டுக்களை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களையும் அது சமர்ப்பித்திருந்தது.
அறைக்கு வந்த உயர் இராணுவ அதிகாரியிடம் எங்களில் விருப்பமான ஒருவரை தெரிவு செய்து கொள்ளுமாறு காண்பித்தனர். சரியாக இறைச்சி கடையில் தொங்க வைக்கப்பட்டுள்ள இறைச்சியைப் போல. சுற்றி முற்றி பார்த்த உயர் அதிகாரிகள் என்னை தெரிவு செய்தனர். பின்னர் மற்றுமோர் அறைக்கு இழுத்துச் சென்று கற்பழித்தனர்.
ஸ்ரீலங்கா இராணுவத்தின் பாலியல் சித்திரவதை முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஐம்பத்தி ஐந்து தமிழ் பெண்களின் சாட்சிகளையும் பதிவு செய்து ஐநா மனிதுரிமைகள் மன்றில் ஐடிஜேபி சமர்ப்பித்திருந்தது.
கால்களால் உதைத்து கொடூரமாக தாக்கி என்னை கற்பழித்தனர். எத்தனை தடவைகள் என்று என்னால் கூற முடியாது. ஏனெனில் அடிக்கடி பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தினர். எத்தனை பேர் வந்து சென்றார்கள் என்ற விவரங்கள் ஞாபகம் இல்லை. ஆனால் அருகிலுள்ள அறைகளிலிருந்து பெண்களின் கதறல்கள் கேட்டன. அந்த அறைகளிலும் என்னை போல் மேலும் பல பெண்கள் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றே கருதுகிறேன்.
மனிக் ஃபார்ம், புல்மோட்டைக்கு அருகிலுள்ள சம்பத் நுவர இராணுவ முகாம், வன்னி ஸ்ரீலங்கா இராணுவ தலைமையகத்தில் உள்ள ஜோசப் முகாம், பூசா ஓஸ்ஹில் இராணுவ முகாம், பலாலி இராணுவ முகாம் மற்றும் அடையாளம் தெரியாத இருபத்தி எட்டு இரகசிய இடங்களில் இதுபோன்ற பாலியல் முகாம்கள் அமைக்கப்பட்டு அங்கு தமிழ் பெண்கள் தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் சித்திரவதைகளுக்கு உள்ளாகி வருவதாக தலைவர் ஜஸ்மின் சுக்கா ஐநா சபையினரிடம் முறைப்பாடு செய்துள்ளார்.
பாலியல் வல்லுறவு மற்றும் சித்திரவதைகளை மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டு அடையாளம் காணப்பட்ட ஆறு நபர்களது தகவல்களை ஐநாவின் பெண்களுக்கு எதிரான அனைத்து பாராபட்சங்களையும் இல்லாதொழிக்கும் குழுவோடு பகிர்ந்து கொண்டுள்ளோம்.
பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் கூட்டத்தின் போது சீடோ இந்த தகவலை ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொண்டு குறித்த ஆறு பேரையும் உடனடியாக பணி இடைநிறுத்தம் செய்யும்படி கோருவதுடன் உடனடியாக விசாரணைக்கு கோரிக்கை விடுக்கும் என்றும் எதிர்பார்க்கிறோம்.
ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கும் சித்திரவதைக்கும் உட்படுத்தப்பட்ட பெண்களின் விவரங்களை ஸ்ரீலங்கா அரசாங்கம் கோருவதாக தெரிவிக்கும் சுக்கா, அதற்கு முன்னர் தாங்கள் வழங்கியுள்ள அதிகாரிகள் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுமாறு வலியுறுத்தியிருக்கின்றார்.
பாதிக்கப்பட்டவர்களின் பெயர் முகவரிகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்து எம்மிடம் கேட்டு வருகிறது. சீடோவினூடாக நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் விவரங்களை அரசுக்கு வழங்குகிறோம். அரசாங்கம் நீதி வழங்குவதில் கரிசனையாக இருக்கிறதா என்பதனை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் எடுக்க வேண்டிய அனைத்து படிமுறைகளையும் எமது அறிக்கை உள்ளடக்கியுள்ளது. சீடோ அதன் முன்னேற்றத்தை கண்காணிக்க முடியும்.
இவ்வாறான கொடூரங்கள் தொடர்வதற்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாட்டை நிறைவேற்றாது குற்றவாளிகளை சுதந்திரமாக நடமாட இடமளித்துள்ளமையே பிரதான காரணம் என்று யஸ்மின் சுக்கா தலைமையிலான ஐடிஜேபி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான அரசாங்கத்தை கடுமையாக சாடியுள்ளது. குறிப்பாக ஸ்ரீலங்கா அரச படையினர் தண்டனை வழங்குவதற்காக பாலியல் வன்கொடுமைகளை ஆயுதமாக பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக கடைபிடித்து வந்துள்ளமை தொடர்பில் தெரிந்தும் அவை குறித்து விசாரணைகளை நடாத்துவதை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் அவரது அரசாங்கம் உதாசீனம் செய்துள்ளதாகவும் யஸ்மின் சுக்கா குற்றம் சாட்டியிருக்கின்றார். பாலியல் வன்கொடுமைகள் தொடர்வதற்கு இடமளித்தமை மற்றும் விசாரணைகளை நடாத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை தண்டிக்க நடவடிக்கை எடுக்காமை ஆகியவற்றின் ஊடாக மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான அரசாங்கமும் இந்த கொடூரங்களுக்கு துணை போயுள்ளதாகவும் ஐடிஜேபி நிறைவேற்று பணிப்பாளர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை வடக்கில் தமிழ் பெண்கள் இராணுவத்தினரால் தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாவதாகவும் கடந்த வாரம் கொழும்பில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றை நிகழ்த்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்திருந்தார். இதற்கு ஸ்ரீலங்கா இராணுவ தலைமையகம் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருந்தது. இதேவேளை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் சிடோவிற்கு கையளிக்கப்பட்டுள்ள அறிக்கையொன்றில் ஸ்ரீலங்கா இராணுவம் உட்பட அரச படையினர் பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டை நிராகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பில் பதினெட்டு சம்பவங்களே பதிவாகியுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவித்துள்ளது.
எது எவ்வாறாயினும் போரின் போதும் போருக்கு பின்னரும் பாலியல் வன்கொடுமைகள், சித்திரவதைகள், படுகொலைகள் உட்பட மனிதகுலத்திற்கு எதிரான கொடூரங்களும் யுத்த குற்றங்களும் இடம்பெற்றதாக ஐக்கிய நாடுகள் சபையே கூறியுள்ள போதிலும் அவற்றை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியாக நிராகரித்தே வந்துள்ளது.
இராணுவ சிப்பாய் ஒருவன் வந்து மாத்திரைகளை கொடுத்தான். முதலில் இரண்டு மாத்திரைகளை கொடுத்தனர். பின்னர் ஒவ்வொரு மாத்திரையாக தொடர்ச்சியாக கொடுத்தனர். மற்றும் சிலருக்கு ஊசிகள் மூலம் மருந்துகள் ஏற்றினர்.
இராணுவத்தினரால் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் அடிமைகளாக பயன்படுத்தப்பட்டமை, தொடர்ச்சியாக பாலியல் சித்திரவதைகளுக்கு உள்ளாகியமை, தடியொன்றின் மூலம் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டமை, நிர்வாணமாகவே தங்க வைக்கப்பட்டமை என்று ஸ்ரீலங்கா இராணுவத்தின் வன்கொடுமைகள் தொடர்பிலான பல சாட்சிகள் ஐடிஜேபி அமைப்பினரால் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அது மாத்திரமல்ல, தமிழ் பெண்களை இவ்வாறு பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கி அவர்களை பாலியல் அடிமைகளாக பயன்படுத்திய ஸ்ரீலங்கா இராணுவ உயரதிகாரிகளின் பெயர் விவரங்களையும் கூட ஐடிஜேபி அமைப்பு ஐநா சபையிடம் கையளித்துள்ளது. குறிப்பாக இன்று இலங்கை இராணுவ வட்டாரங்களில் மிகவும் பிரபல்யமான மூன்று இராணுவ உயரதிகாரிகள் மீதும் பாலியல் முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பெண்கள் மீது பாலியல் வன்முறை புரிந்ததான குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இவர்களில் ஒருவர் மிக அண்மையில் ஐநா அமைதி காக்கும் படையில் கடமையாற்றியுள்ளார். நான்காவதாக ஒரு அதிகாரி பாலியல் சித்திரவதை செய்வதில் நேரடியாக ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். ஐந்தாவதாக ஒரு உயரதிகாரி இதுபோன்ற பாலியல் சித்திரவதைகளை மேற்கொள்வதற்கான கட்டளையை வழங்கியவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். அதேவேளை ஆறாவதாக ஒரு நபர் இதுபோன்ற பாலியல் சித்திரவதை முகாம்களுக்கு அடிக்கடி சென்று திரும்பியவர் என்று அடையாளம் காண்பிக்கப்பட்டுள்ளார். இதுபோன்ற பாலியல் வன்முறைகள் தற்போதைய நல்லாட்சி என்று கூறப்படுகின்ற ரணில் மைத்ரி அரசாங்கத்தின் ஆட்சியிலும் கூட நடைபெறுவதாகவே ஐடிஜேஎஃப் அமைப்பின் தலைவி ஜஸ்மின் சூக்கா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் இதுபோன்ற பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆண்கள், சிறுவர்கள் கூட உள்ளாகி வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஸ்ரீலங்கா இராணுவத்தின் இந்த ஸ்ட்ரக்சரல் செக்ஷுவல் அபியூசஸ், அதாவது கட்டமைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைகளை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும்படியான அழுத்தங்களை ஐநா சபை ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் என்று ஐடிஜேஎஃப் அமைப்பு வலியுறுத்தி வருகின்றது.
ஸ்ரீலங்கா அரச படைகளை பொறுத்தவரையில் பாலியல் வன்முறைகள் என்பது அவர்களுக்கு புதிதான ஒன்றல்ல. தமிழ் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகளை அவர்கள் ஒரு ஆக்கிரமிப்பு ஆயுதமாகவே பல தசாப்த காலமாக பயன்படுத்தி வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி கிழக்கில் இடம்பெற்ற இக்னியாகல படுகொலை முதலாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் வடக்கில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் படுகொலை வரை பாலியல் வல்லுறவு என்பதை தமிழர் மீதான இனப்படுகொலையின் ஒருவித ஆயுதமாகவே சிங்கள இனம் பயன்படுத்தி வருகின்றது. கிழக்கில் கோணேஸ்வரி படுகொலை போன்று வடக்கில் கிருசாந்தி படுகொலை, இசைப்பிரியாவின் படுகொலை என்று ஸ்ரீலங்கா படையினரின் பாலியல் வல்லுறவுகளுக்கான விசாரணைகள், ஆதாரங்கள் என்று தெள்ளத் தெளிவாக இருந்த போதிலும் இதுபோன்ற வன் செயல்களில் ஈடுபட்ட படையினருக்கு எதிராக நியாயமான நடவடிக்கை எடுக்கின்ற விடயங்களில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைமைகள் தொடர்ச்சியாகவே தட்டிக்கழிக்கும் போக்கினைத்தான் கடைபிடித்து வருகின்றன. ஸ்ரீலங்கா படையினரின் பாலியல் அத்துமீறல்களுக்கு தண்டனை வழங்குவதில் இருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் எந்த அளவிற்கு அசம்பந்தமாக இருக்கின்றது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம்தான் ஹெய்ட்டியில் ஐநா அமைதிகாக்கும் படையில் அங்கம் வகித்த ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்கள். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் ஹெய்ட்டியில் ஐநா அமைதிகாக்கும் படையில் அங்கம் வகித்த ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்களுக்கு எதிராக ஒரு பாரிய பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்கள் ஹெய்ட்டியில் அமைதிகாக்கும் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் வேளைகளில் அங்கு வசித்து வந்த சிறுவர்கள் மீது தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமைகளை புரிந்ததான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
More than a hundred soldiers serving with the United Nations peacekeeping force in Haiti have been accused of the systematic sexual abuse of young girls. The head of U N peacekeeping has told the B B C that the men are being sent home to face trial. It's the latest in a string of similar incidents that have tarnished the U N's reputation as peacekeeper in some of the world's most deprived countries.
Sri Lankan troops patrolling the
O I O S என்று அழைக்கப்படுகின்ற U N Office of Internal Oversight Services என்ற ஐநாவின் உள்ளக பாதுகாப்பு பிரிவு மேற்கொண்ட விசாரணைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹெய்ட்டி சிறுவர்களை ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கியதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு மூன்று அதிகாரிகள் உட்பட நூற்றி எட்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர்.
சர்வதேச அரங்கில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட இந்த சம்பவத்திற்காக ஸ்ரீலங்காவின் சார்பிலும் ஐநாவின் சார்பிலும் அந்த நேரத்தில் ஐநாவின் பேச்சாளராக இருந்த மிக்கேல் மொண்டாஸ் பகிரங்க மன்னிப்பு கோரியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவ்வாறு பாலியல் குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்பட்டு இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட எந்த ஒரு இராணுவ வீரருக்கு எதிராகவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்ல, பாலியல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட அத்தனை படை வீரர்களையும் உடனடியாகவே வடக்கின் போர்முனைகளுக்கு அனுப்பியும் வைத்திருந்தது ஸ்ரீலங்கா அரசு. இப்படிப்பட்ட ஸ்ரீலங்கா இராணுவத்தின் மீதும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மீதும் தான் ஐடிஜிஎஃப் அமைப்பின் தலைவி ஜஸ்மின் சூக்கா தற்பொழுது பாலியல் சித்திரவதைகள் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை ஆதாரத்துடன் முன்வைத்திருக்கின்றார். அதுவும் ஐநா சபையிடம் நேரடியாக அந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தும் இருக்கின்றார். பாலியல் வல்லுறவை ஒரு சாதாரண விடயமாகவே பார்த்து செயற்படுத்தி வருகின்ற ஸ்ரீலங்கா இராணுவத்தினதும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினதும் பார்வைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இம்முறை ஐநா மனித உரிமைகள் சபை நடவடிக்கை எதனையாவது எடுக்குமா என்று பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.